இப்போ இருக்கிற வயசுலேருந்து ஆயுள் காலம் மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன என்னென்ன மாதிரியான மாற்றத்தை நீங்கள் அடைய போகிறீங்க, எப்படிலாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க எங்கே எந்த திசையில் அவங்களுக்கு இடம் வாங்கினா அவங்களுக்கு செட் ஆகும், நீ ஏன் அதை கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலாக இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. அந்த கிளி வந்து கேட்டுருச்சு, இந்த பிரம்ம ரகசியத்தை பூரா அது கிளி கேட்டுருச்சு. அந்த கிளி வந்து இருந்ததுன்னா வந்து தன்னுடைய உடலையே காயத்ரியாக படைச்சி சிவனுக்கு அர்ப்பணித்து திருசங்குக்கு தனி சொர்க்கத்தையே உருவாக்கினார். நான் வரும்போது எல்லாரும் மாறாப்பெல்லாம் அணிஞ்சு துணியெல்லாம் மறைச்சிக்கிறீங்க, என்னுடைய மகன் வரும்போது நீங்கள் ஏன் திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய பேர்லையும் லட்சுமியுடைய பேர்லையும் தான் பொண்ணு அமையுன்னு சொன்னேன். சுகர் நாடியில் பார்த்து சொன்னேன், கௌசிகர் நாடியிலையும் சொன்னேன். அவர் சொன்னது போலவே அதே மாதிரியே போயிட்டார்.
ஆன்மிக அன்பர்கள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் சிறப்பான வணக்கம். இன்னைக்கு வந்து அகத்தியர் நாடி ஜோதிடம் ஐயாவை தான் பார்க்க வந்திருக்கோம். ஜோதிடத்தில் எவ்வளவோ நீங்கள் பார்த்துருக்கலாம், ஆனால் இது வந்து உங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஜோதிடக்கலை. அன்றைக்கி ஐயா வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஐயா எங்கே இருக்காங்கன்னா வண்ணாரப்பேட்டை மகாராணி தேட்டர்கிட்ட தியாகராயா காலேஜ் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்காங்க. அடையார் ஆனந்த பவன் ஹோட்டலுக்கு ரெண்டாவது மாடியில் ஐயா இப்போ குடியிருக்காங்க. ஐயாவை இன்றைக்கி நேர்காணல் பண்ண வந்திருக்கோம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா பொதுவாக நாடி ஜோதிடம் எதற்காக பார்க்கப்படுது, இது எப்படி பார்க்கிற முறை என்ன?
அதாவது முனிவர்களில் முதல் முனிவர் தான் அகத்திய மா மகா முனிவர். அதில் பார்த்தீங்கன்னா வந்து சுகர், நாங்கள் பார்க்குறது வந்து கௌசிகர் சுகர் நாடி பார்க்குறோம். சுகர் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சி பிரம்ம ரகசியத்தை அறிந்த நான் சு அறிந்தவர் தான் சுகபிரம்ம ரிஷி. பிரம்ம ரகசியத்தையே அறிந்தவர் தான் சுக சுக பிரம்ம ரிஷி. அவர் எப்படி பிரம்ம ரகசியத்தை அறிஞ்சிக்கிட்டாருன்னா, சிவனும் பார்வதியும் உலகமே உறங்கக்கூடிய வேலையில் பார்வதி தேவி வந்து சிவன்கிட்ட கேந்து வந்து கேட்குறாங்க, பிரம்ம ரகசியம் என்றால் என்னங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது வந்து பிர பிரம்ம ரகசியமானது என்னோட இருக்கட்டும், நீ ஏன் அதை கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலாக இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து பிரம்ம ரகசியத்தை வந்து நான் உலகமே உறங்கக்கூடிய வேலையில் இருக்கிறதுனால நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம ரகசியங்களை பற்றி ஒவ்வொன்றா அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அப்படி சொல்லும்போது சொ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவங்களும் சி ப சிவனுடைய மடியில் அமர்ந்து அப்போ உறங்கி படுத்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க உறங்கி போயிடுறாங்க. உறங்கினாலும் அவங்க வந்து அது தெரியாமல் சிவபெருமான் வந்து அந்த பிரம்ம ரகசியங்களை பூரா ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அப்போ வந்து ஊ ஊன்னு எல்லா எல்லா விஷயத்தையும் அவங்க ஊம் போட்டதுக்கு அவங்க உறங்கிடுறாங்க. மறுபடியும் ஊ ஊன்னு கேட்குறதுனால பிரம்ம ரகசியங்களை பற்றி எல்லா விவரத்தையும் அவர் முழுமையாக சொல்லிடுறாரு. அப்படி கேட்கும்போது திடீர்னு சிவபெருமான் வந்து பார்வதியை எழுப்பக்கூடிய வேலையில் அவங்க உறங்கி போயிருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ நேரம் நம்ம சொன்னது பூரா யா யார் கேட்டிருப்பா அப்படின்னு சொல்லி சுக சிவபெருமான் யோசிக்கக்கூடிய வேலையில் அந்த மரத்தை அவருடைய அவர் அமர்ந்திருந்த மரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையில் இருந்த கருவில் இருந்த கிளி கேட்டிருக்கு. முட்டையில் இருந்த க கருவில் இருந்த கிளி கேட்டிருக்குது. அந்த கிளி வந்து கேட்டுருச்சு, இந்த பிரம்ம ரகசியத்தை பூரா அது கிளி கேட்டுருச்சு. அந்த கிளி வந்து இருந்ததுன்னா வந்து பிரம்ம ரகசியத்தினுடைய இதுவே இல்லாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அந்த கிளி அந்த கிளியை கொல்லு கொல்லணுன்ற முயற்சியில் அழிக்கணுன்ற முயற்சியில் ஈடுபடுறாரு சிவபெருமான். அப்போ தான் வந்து வியாசர் வந்து அந்த பக்கமாக போகக்கூடிய வேலையில் எனக்கும் ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருக்கிறேன், அந்த பிரம்ம ரகசியத்தை அறிஞ்ச பிரம்ம ஞானத்தை அறிஞ்ச அந்த குழந்தையே எனக்கு குழ குழந்தையாக பிறந்ததுன்னா ரொம்ப ரொம்பவும் ம மகிழ்ச்சியாக இருக்கும், உலகத்துக்கும் நல்லதாக இருக்கும். அதனால் அந்த அந்த கிளியை ஒன்றும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு அவர் வந்து கேட்கக்கூடிய வேலையில் அதனால் வந்து என்ன பண்ணுறாருன்னா, வியாசர் வந்து வியாசருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு அந்த சுக அந்த அந்த கிளியை வந்து வியாசருடைய மனைவியினுடைய கர்ப்பப்பையில் வந்து சிவபெருமான் விட்டுறாரு. விட்டதுக்கு அப்புறமா அது வந்து ம கரு உண்டாக்கி போய் நல்ல விதமாக ப குழந்தையாக பிறக்குது. பிறக்கக்கூடிய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா மனித ரூபமாகவும் இல்லாமல், அதாவது கிளியாகவும் இல்லாமல், கி முகம் மட்டும் கிளியாகவும் உடல் வந்து மனிதராக மனித ரூபமாகவும் இருந்து பிறக்குது. அப்படிப்பட்ட ஞானம் பெற்றவர் தான் வந்து சுகபிரம்ம ரிஷி. முனிவர்கள் ஜோதிடம் என்பது பார்த்திங்கன்னா வந்து கடல் மாதிரி, அதில் வந்து பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதில் வந்து பிரம்ம ஞானத்தையே அறிந்தவர் வந்து தான் சுகபிரம்ம ரிஷி. ஆக அந்த சுகபிரம்ம ரிஷியின் மூலமாக நம்ம வந்து இந்த ஓ ஓலைச்சுவடி மூலமாக நம்ம அவருடைய பலன் ம மனிதர்களுடைய எதிர்காலங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால எல்லாமே அவங்களுக்கு வந்து ப பலிக்கப்படும். எல்லாமே அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்த்த வாழ்க்கையானது கிடைக்க கிடைக்கப்பட்டுவிடும். அப்படிப்பட்ட ஞானம் பெற்றவர் தான் சுகபிரம்ம ரிஷி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கௌஷிகர் நாடி பார்க்கலாம். சுகர் கௌஷிகர். கௌஷிகர் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த த த அரசராக இருந்து தன்னுடைய ஞானத்தினாலையும் தன்னுடைய உடலையே காயத்ரியாக படைச்சி சிவனுக்கு அர்ப்பணித்து அவர் வந்து திருசங்குக்கு தனி சொர்க்கத்தையே உருவாக்கினார். அப்படிப்பட்ட ஞானம் பெற்றவர் தான் க கௌஷிக மகாரிஷி. வியாசருடைய மகன் தான் சுகபிரம்ம ரிஷி. வியாசர் வந்து ஒரு கன்னிய கன்னிமார்கள் ஒரு ஆற்றங்கரையில் குளிச்சுக்கிட்டு இருக்கும் போ குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியாக வியாசர் போகிறாரு. அவரை பார்த்தும் எல்லா எல்லா பெண்களும் வந்து துணியை போத்திக்கிட்டு துணியை போத்திக்கிட்டு மறைச்சிக்கிறாங்க. அதே ப அதே வழியாக சுகபிரம்ம ரிஷி போகக்கூடிய நேரத்தில் அவங்க பாட்டுக்கு இயல்பாக குளிக்கிறாங்க. என் மகன் வ நான் வரும்போது எல்லோரும் மாறாப்பெல்லாம் அணிஞ்சு துணியெல்லாம் மறைச்சிக்கிறீங்க, என்னுடைய மகன் வரும்போது நீங்கள் ஏன் வந்து இயல்பாக குளிக்கிறீங்க அப்படின்னு கே கேட்டிருக்காங்க. கேட்கக்கூடிய வேலையில் அவர் வந்து முற்றும் துறந்த முனி, ச அவர் வந்து சன்னியாசி, எதுவுமே அறியாத மனித மா மகாரிஷி, நீங்கள் எல்லாத்தையுமே தா தாம்பத்தியம் ச எல்லாத்தையுமே தெரிஞ்சவங்க நீங்கள், அதனால தான் நான் வந்து உங்கள் உங்களை பார்த்து நாங்கள் வந்து மறைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது வியாசரே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு சுகபிரம்ம ரிஷி இருக்கிறார். அப்படி சுகபிரம்ம ரிஷியால் எழுதி வைக்கப்பட்ட ஓலைச்சுவடியை வச்சு தான் நாங்கள் மக்களுக்கு பலன்கள் சொல்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பேருக்கு திருமணம் ஆகாமல் எவ்வளோ பேருக்கு வந்து வந்து எங்கள்கிட்ட வந்து பார்த்துருக்காங்க. அதில் பார்த்ததுல ரொம்ப நாளாக ஒரு ஒரு பையனுக்கு வந்து திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சி சிவனுடைய பேர்லேயும் லட்சுமியுடைய பேர்லேயும் தான் பொண்ணு அமையுன்னு சொன்னேன். அதேமாரியே பொண்ணு அமைஞ்சிட்டு போச்சுன்னு சொல்லிவிட்டு பத்திரிக்கை வந்து கொடுத்தாங்க பத்திரிக்கை வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரியே பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அவருக்கு அவருக்கும் நாங்கள் வந்து பார்த்து பலன்கள்லாம் சொல்லி இது இந்தந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, இந்த மாதிரியான அன்னதானங்கள்லாம் செய்யுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரியே செஞ்சார். திடீர்னு பார்த்தா அவர் வந்து ல லண்டன்லேருந்து கால் பண்ணி இந்தமாரி நான் வந்து லண்டனில் இருக்கிறேன், இந்தமாரி நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து வெ வெளிநாடு வந்துட்டேன் சாமி, எனக்கு மாதம் ரெண்டு லட்சம் சம்பளத்துக்கு எனக்கு இந்த வேலைக்கு விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரும் இது பண்ணார். அவரும் சந்தோஷப்பட்டார். அந்த மாதிரி அவர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார். அவங்க குடும்பத்தில் பல பிரச்சனைகள், அதாவது அவ அவங்க அப்பா அம்மாக்குள்ளே வந்து இப்போ ஒத்துமை கிடையாது. அவங்க அப்பா அம்மாக்குள்ளே ஒத்துமை இல்லாமல் அப்பா எப்பொழுதுமே வீட்டுக்கு தேவையான அதை எதுவுமே செய்யாமல் அவங்கள வந்து அந்த பையனையும் அந்த அம்மாவையும் வெறுத்து ஒதுக்குனார். இந்த பையனாவது எப்படியாவது வெளிநாடு போய் எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு எவ்வளோ போராடி போராடிக்கிட்டு இருந்தார். வந்து ஒரு சுகர் நாடியில் பார்த்தாரு, கௌசிகர் நாடிலையும் பார்த்தாரு. பார்த்தது போலவே அவங்க சொன்னது போலவே இத்த இத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி சித்த சுகர் நாடியில் பார்த்து சொன்னேன், கௌசிகர் நாடிலையும் சொன்னேன். அவர் சொன்னது போலவே அதே மாதிரியே போயிட்டார். போயிட்டு இப்போ மாதம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ மறுபடியும் எனக்கு வேறு திருமணத்தை பற்றி பார்க்கணும், எனக்கு அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி எத்தனையோ பேர் இப்போ பல லட்சம் பேருக்கு இப்போ நாங்கள் பார்த்து சொல்லி எவ்வளோ பேருக்கு பலன்கள் நடந்திருக்குது. எவ்வளோ பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை ரொம்ப நாளாக போயிட்டு மருத்துவ செலவெல்லாம் பண்ணி பார்த்தோம், எவ்வளவும் எதுவும் எத்தனையோ இது பண்ணோம், எதுவுமே பார்த்தோம், எதுவும் சரி வரல, என்ன காரணம் எங்களுக்கு குழந்தையே பிறக்கல அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய வேலையில் அவங்களுடைய முன் அதாவது முன்வினை சாபம்னு ஒன்று இருக்குது.
முன்னோர்களுடைய பா பாவம்னு ஒன்று இருக்குது. அந்த கர்ம வினை சாபத்தின் அடிப்படையில் தான் அவங்கவுங்களுடைய வாழ்க்கையும் தீர்மானிக்கப்படும். அப்படி இருக்கக்கூடிய வேலையில் அந்த தீ அந்த இவங்களுடைய சாபங்கள்லாம் போகிறதுக்கு என்ன வழி அப்படின்றத துல்லியமாக சித்தர்கள் ஓலைச்சுவடி மூலமாக கூறியிருந்தாங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வழிகளையும் பரிகாரங்களையும் ஆலய தரிசனங்களையும் சொன்னாங்க. அதே போல் அவங்க பார்த்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கும் நல்லபடியாக ஒரு ஆண் குழந்தை பிறந்து அவங்களும் மிகவும் ம மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அவங்களும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இத்தனாம் தேதி இந்த கிழமையில் பிறந்திருக்குங்க ஐயா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல பேர் பல லட்சம் பேருக்கு தொ தொழில் அமையல, எந்த தொழில் செஞ்சால் எ எந்த தொழில் செஞ்சு எனக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் வரல, எப்போ எப்போ தான் நான் வந்து எதிர்பார்த்த தொழில் செய்கிறது அப்படின்னு சொல்லி கே கேட்டுக்கிட்டாங்க. அதே மாதிரியே வந்து அவருக்கு தொழில் செஞ்சு இந்த மாதிரி தொழில் செய்யுங்க, உங்களுக்கு என்ன தொழில் செஞ்சால் தான் உங்களுக்கு நல்லபடியாக உங்கள் உங்களுடைய தகுதிக்கு உங்களுடைய ராசிக்கு இந்த மாதிரியான தொழில் செஞ்சால் தான் உங்களுக்கு நல்லபடியாக வெற்றி வரும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஐடி சம்மந்தமான தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் சொந்தமாகவே IT company open பண்ணி இப்போ வச்சு நாலு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு அவர் மிக பெரிய லெவலில் அவர் முன்னேறிட்டார். அவரும் ரொம்பவும் ச சந்தோஷப்பட்டு சொ சொன்னார். அந்த மாதிரி பல பல பேர் பல லட்சம் பேருக்கு வந்து பார்த்து இந்த சுகர் நாடின்றது ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. அது மாதிரி வியா வியாசர் நா கௌசிகர் நாடின்றதும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இங்கே வந்து பார்த்துட்டு போனவங்களுக்கு ஏகப்பட்ட பேருக்கு திருமணமாக ஒவ்வொரு விதமாக என் எதுக்காக வந்து பார்க்குறாங்களோ அதுக்கு அது அதுக்கு உண்டான பலன்களும் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா வந்து அவங்க சித்தர்களுடைய வாழ்க்கை என்பது என்றைக்குமே பொய்க்காது. அதில் வந்து எப்படின்னா பார்த்தீங்கன்னா நவகிரகங்களையும் தன்வசமாக்கக்கூடியவங்க தான் சித்தர்கள். நவகிரகங்களையும் நவராசி பன்னெண்டு ராசிகளையும் தன்வசமாக்கி அவ எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சோதனைகளை சோதனைகள் இருந்தாலும் அது அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மு முறையான முறையில் அவங்க சொல்லி பரிகாரங்களையும் சொல்லி தகுந்த பரிகாரங்களையும் சொல்லி அதை வந்து வந்து மு முறையாக சொல்லிடுவாங்க. அதன் பிரகாரம் அதுக்கு உண்டான பலன்களும் அவங்களுக்கு நடந்துடும். அதாவது வாழையடி வாழையாக சில பேருடைய வாழ்க்கையில் முன்னேற்றமே இருக்காது. அதாவது எப்படி பார்த்திங்கன்னா அதாவது தாத்தா பாட்டனாரும் வா குடும்பத்தில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து அப்பாவும் வந்து ஏதோ வாழ்ந்தோம் இருந்தோம் அப்படின்ற மாதிரி தான் வாழ்ந்துருப்பாங்க. மகனாக பிறந்த நானாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வருவானா அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து அவங்களுடைய முன்னோர்கள் செய்த க பா பாவங்கள் இருக்கும். அந்த முன்னோர்கள் செய்த பாவங்கள் அதை சரி பண்ணுறதுக்கு என்ன தான் வழி, என்ன என்ன கோயில்களுக்கு போகணும். அதாவது முன்னோர்கள் செய்த பாவங்களுக்கெல்லாம் ராமேஸ்வரம் போகணும். ராமேஸ்வரம் போய் அங்கே வந்து அங்கே சொல்லக்கூடிய பரிகாரங்கள்லாம் முறைப்படி செய்யணும். அந்த மாதிரி வந்து இப்போ சில பரி பரிகாரங்கள்லாம் சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் ஏற்பட்டு எவ்வளோ பெரிய பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ பொதுவாக வந்து ஒருத்தவங்களுக்கு பார்க்கணுன்னா வந்து அவங்களுடைய அவங்க அவங்களுடைய எதிர்காலங்களை பற்றி பிறப்பு முதல் அதாவது இருக்கின்ற வயதில் வரை ஆயுள் வரை எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் எப்படி க கல்யாணம் ஆகும், எந்த வயசில் கல்யாணம் ஆகும், திருமணம் எப்படிப்பட்ட வ எப்படிப்பட்ட வரன் வந்து அமைவாங்க, அவங்களுக்கு வரக்கூடிய பெ பெண்ணானவங்க ஆணாக இருந்தால் அவங்களுக்கு வரக்கூடிய பெண்ணானவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க, எந்த மாதிரியான துறையில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எப்படிப்பட்ட பெயர் உள்ளவங்களாக இருப்பாங்க, எந்த மாதிரியான அங்க அடையாளங்களோடு இருப்பாங்க, அவங்கள திருமணம் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி துல்லியமாக சொல்லுவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு வரக்கூடிய கணவர் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க, எந்த துறையில் அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எந்த மாதிரியான அங்க அடையாளத்தோடு இருப்பாங்க, அவங்களுடைய வரலாறு தான் என்ன, அவருடைய பெயர் என்ன, எல்லாமே துல்லியமாக சொல்லிடுவாங்க. எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ரகசியங்களையும் எல்லாத்தையுமே சித்தர்கள் கூறிடுவாங்க, முனிவர்கள் கூறிடுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா எவ எவ என்ன தான் செஞ்சாலும் வாழ்க்கையில் நல்லா நல்லபடியாக வீடு வாசல் கட்டி நல்லா வந்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த வீடு அப்படியே பாதியிலே கட்ட முடியாத சூழ்நிலைகளுக்கு ஆளாகிடுவாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த பந்தங்களுடைய கண் திருஷ்டியும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுடைய கண் திருஷ்டியும் அதிகமாக இருக்கும். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கண் திருஷ்டிக்கும் பவர் உண்டு. அந்த கண் திருஷ்டியை நீங்குவதற்கு என்ன தான் வழி, அந்த கண் திருஷ்டி இல்லாமல் மறு இவங்களுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்றம் அடையிறதுக்கு என்ன வழி அப்படின்றதெல்லாம் துல்லியமாக சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நோ எத்தனையோ மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், இருந்தாலும் என்னுடைய நோய் குணமாக மாட்டேங்குது, அதுக்கு என்னுடைய நோய் குணமாகிறதுக்கு என்ன தான் வழி அப்படின்னு பார்ப்பாங்க. வசதி வாய்ப்புகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனாலும் அவங்களுடைய உடலில் வந்து உடல் உபாதைகள் மூலமாக பலவிதமான துன்பத்தை அடைவாங்க, பல நோய்களுக்கு ஆளாகுவாங்க, மருந்தும் மாத்திரையும் சாப்பிடுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து எந்த விதமான மாற்றமும் தெரியாது. அது என்ன யா என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது யாராவது செஞ்சு வச்சுருப்பாங்க, செய்வனை செஞ்சு வச்சுருப்பாங்க. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ தெய்வத்தினுடைய வரடத்தை வரத்தை தெய்வத்தை வணங்கி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுத்து கூட கஷ்டமாக இருக்கும். ஆனால் துஷ்டசக்தியை வணங்கி அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, அவங்க குடும்பத்தில் வந்து வெற்றி கிடைக்கக்கூடாது, அவங்க எதிர்பார்த்த வாழ்க்கை அடையக்கூடாதுன்னு சொல்லி பொறாம படிச்சு பொறாமப்பட்டு ஏதாவது ஒரு ஏதாவது செய்வனைகள் செய்திருந்தால் கூட அந்த செய்வனையை செய்வனையை செய்வனையினால் அவங்க வந்து நல்லா வந்துக்கிட்டு இருந்தவங்க, நல்லா மேல் நோக்கி வந்துக்கிட்டு இருந்தவங்க அப்படியே வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுவாங்க. சில பேருக்கு உயிர் பலி கூட ஆகிடும். அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. உயிர் பலி ஆகி அதாவது வண்டியில் கிண்டியில் போவாங்க, ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து போயிடுவாங்க. அவங்க குடும்பமே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நல்லா வந்துக்கிட்டு இருந்தவங்க ஒன்றுமே இல்லாமல் போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு நிலையெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன தான் வழி, விதியை மதியால் வெல்வதற்கு உண்டான வழிகள் தான் என்ன அப்படின்றத, விதியை மதியால் வெல்வதற்கு உண்டான வழிகளையும் வாழ்வின் சூட்சமங்களையும் எப்படி தான் நம்ம வந்து வெல்லணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த சுகர் நாடி கௌசிகர் நாடியை நம்ம பார்த்தீங்கனாலே உங்களுக்கு துல்லியமாக சொல்லுவாங்க.
துல்லியமாக சொல்லுவாங்க. அதனால் வந்து எவ்வளோ பேருக்கு இங்கே வந்து பார்த்து எவ்வளோ பேருக்கு வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் தடைகள் விலகி அவங்களுக்கு நாங்கள் சொன்ன பேர்லேயே பொ பொண்ணு அமைஞ்சி மாப்பிள்ளையும் அமைஞ்சி நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குது. கண் திருஷ்டி கண் திருஷ்டியோடு இருக்கிறவங்களுக்கு செய்வினைகள் ஏதாவது இருந்தாலும் அதுவும் சரி பண்ணி எவ்வளோ பேருக்கு நல்லபடியாக அவங்களுடைய கண் திருஷ்டி ஓம்பல்கள்லாம் விலகி அவங்களும் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் ஐயா அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை கணவன் மனைவி பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, சொத்து பிரச்சனை, மன பிரச்சனை, இந்த மாதிரி இடம் கிடம் ஏதாவது வாங்கலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் என்னுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இடம் எதுவுமே அமையல. எங்கே போனாலும் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. நாங்கள் எப்போ தான் இடம் வாங்குவோம், எப்போ தான் நாங்கள் வீடு வாங்குவோம், எப்போ தான் நாங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவோம் அப்படின்னு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க எங்கே எந்த திசையில் அவங்களுக்கு இடம் வாங்கினா அவங்களுக்கு செட் ஆகும், அவங்களுக்கு எப்படிப்பட்ட இடமாக அந்த இடம் இருக்கும், அந்த இடம் வாங்கினதுக்கு அப்புறமா அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி உயரும், எப்படி வாழ்க்கையில் மேன்மைக்கு வருவாங்க, எப்படியெல்லாம் முன்னேற்றம் அடைவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து துல்லியமாக சொல்லுவாங்க துல்லியமாக சொல்லுவாங்க. அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ம மற்ற மற்ற நாடியில் போய் பார்த்திங்கன்னா வந்து தற்சமயம் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு உண்டான பலன்களை தான் சொல்லுவாங்க. இது அப்படி கிடையாது. இப்போ இருக்கிற வயசுலேருந்து ஆயுள் காலம் மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன என்னென்ன மாதிரியான மாற்றத்தை நீங்கள் அடைய போகிறீங்க, எப்படிலாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க, எப்படி தான் நீங்கள் முன்னுக்கு வரணும், எதை செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் சாதிப்பீங்க, எது செஞ்சால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவீங்க அப்படின்றத வந்து மிகவும் துல்லியமாக சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. அதன் பிரகாரம் அவங்க செஞ்சு எவ்வளோ பேர் லட்சக்கணக்கான பேருக்கு வந்து நாங்கள் சொல்லி எவ்வளோ பேர் பலன் அடைஞ்சு எவ்வளோ பேர் நன்மையாக இருக்கிறவங்க, நல்ல நாங்கள் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோன்னு எவ்வளோ பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிரகாரம் தான் நாங்கள் வந்து ப ப பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு வரோம். இது வந்து ஜோதிடம் என்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறது, நாகதோஷம் இருக்குது. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த எந்த வகையிலுமே எங்களுக்கு வந்து மாப்பிள்ளை எதிர்பார்த்த மாதிரியான மாப்பிள்ளையே அமைய மாட்டேங்குது. நாங்கள் என்ன தான் பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. எத்தனையோ கோயில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம், எவ்வளவோ பரிகாரங்களை செஞ்சிட்டோம், ஆனாலும் வந்து எங்களுக்கு எதிர்பார்த்த மாப்பிள்ளை அமைய மாட்டேங்குது, எதிர்பார்த்த பொண்ணும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எதனால் உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் தோஷங்கள்லாம் உங்களுக்கு வந்தது, அந்த தோஷத்தினுடைய உக்கரத்தை குறைக்கிறதுக்கு என்ன தான் வழி, உக்கரம் குறைஞ்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட வரன் வந்து அமைவாங்க, அவங்களுடைய அங்க அடையாளங்கள் என்ன, அவங்களுடைய வரலாறு தான் என்ன, அவங்க எப் எங்கே இருப்பாங்க, அவங்களோடு நீங்கள் இணைந்து எ எப்படியெல்லாம் வாழ்வீங்க அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப துல்லியமாக சொல்லுவாங்க, மிகவும் துல்லியமாக சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வர்றவங்களுக்கு உண்டான இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எதுக்காக பார்க்குறாங்களோ அதை வந்து முழு தெளிவாக அவங்க புரிஞ்சிக்க முடியும், உணர்ந்துக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். அதனால் அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் ச சரியாகி அவங்கவுங்களும் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி போகலாம். அதனால் இது வந்து பதினெட்டு சித்தர்களால் எழுதி வைக்கப்பட்ட ஓலைச்சுவடி. சித்தர்கள் வந்து பல அதை பல பல வகையில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது மருத்துவத்தை மருத்துவத்தை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும், அடுத்தது பார்த்திங்கன்னா இயல், இசை, நாடகம் போன்ற அனைத்து கலைகளை பற்றியும் சிற்ப கலைகளை பற்றியுமே சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய ஞானத்தினால எழுதி வைக்கப்பட்டது. அதெல்லாம் வந்து நம்ம அதாவது பழங்காலத்தில் வாழ்ந்த முனிவர்கள், முற்றும் அறிந்த மு முனிவர்கள் எல் உலகத்தில் எப்படி வாழணும், எந்த மாதிரியான முறையில் இருக்கணும், இன்னாருக்கு இன்னார் மகனாக பிறந்து எப்படி வாழ்வார், எப்படி இருப்பார்ன்றதை வந்து மிகவும் துல்லியமாக கூறியிருக்கிறாங்க. அதனால் வந்து அவங்க எப்போ பார்க்கணுன்னு பிராப்தத்தை இருக்குதோ அதன் பிரகாரம் ப பிராப்தம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த எங்கள்கிட்ட வந்து பார்த்தாங்கன்னா அதுக்கு உண்டான விடை கிடைச்சிடும், அவங்களுக்கு உண்டான ஓலைச்சுவடியும் கிடைச்சிடும். அவங்களுக்கு எந்த மா விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு ச எல்லாமே கொஞ்சம் சரியாயிடும். எல்லா பிரச்சனையும் அவங்களுக்கு படிப்படியாக நிவர்த்தி ஆகிடும்.